வணக்கம் நண்பர்களே, Inner Vibe Sense Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு உண்மையான அன்பை தேடிட்டு இருக்கீங்களா? இல்ல நீங்க விரும்பும் ஒரு குறிப்பிட்ட நபர் உங்க வாழ்க்கைக்குள்ள வரணும்னு ஆசைப்படுறீங்களா? பல முயற்சிகள் செய்தும் அது நடக்கலையா? கவலைப்படாதீங்க. இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான பயணத்தை தொடங்கப் போறோம். அடுத்த இருபத்தி ஒன்று நாட்களுக்கு ஈர்ப்பு விதியோட ஒரு சக்தி வாய்ந்த வழிகாட்டுதலை பயன்படுத்தி நீங்க விரும்பும் அன்பை உங்க வாழ்க்கையில எப்படி கொண்டு வருவதுன்னு படிப்படியா பார்க்கப் போறோம். இந்த இருபத்தி ஒன்று நாள் சேலஞ்சை நீங்க சரியா செஞ்சா உங்க காதல் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. ரெடியா? நண்பர்களே, நாம இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒன்னே ஒன்னு புரிஞ்சுக்கணும். நாம யாரையும் கண்ட்ரோல் பண்ண போறதில்ல. நாம செய்ய போறது எல்லாம் அன்பை பெறுவதற்கு தகுதியான ஒரு நபரா நம்மள மாத்திக்கிட்டு நம்மளோட அதிர்வுகளை, வைப்ரேஷன்ஸ், அன்பின் அதிர்வுகளுக்கு இணையா உயர்த்துவதுதான். நீங்க ஒரு காந்தம் மாதிரி. நீங்க அன்பு நிறைந்தவரா மாறும்போது அன்பை தானா ஈர்க்க ஆரம்பிப்பீங்க. அது நீங்க விரும்பும் நபராகவும் இருக்கலாம், அல்லது அவரை விட சிறந்த ஒருவராகவும் இருக்கலாம். பிரபஞ்சம் உங்களுக்கு எது சிறந்ததுன்னு கொடுக்கும். நம்பிக்கையோட இந்த பயணத்தை ஆரம்பிக்கலாம். முதல் வாரம் நம்மள தயார்படுத்திக்கிறதுக்கான வாரம். தெளிவு. தெளிவு நாட்கள் ஒன்று முதல் இரண்டு. ஒரு நோட்புக் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எப்படிப்பட்ட துணை வேண்டும்னு உங்களுக்கு தோன்ற எல்லா விஷயங்களையும் எழுதுங்க. அவங்களுடைய குணங்கள், அவங்க உங்களை எப்படி நடத்தணும், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னவெல்லாம் செய்யணும்னு விரிவாக எழுதுங்க. அவர் உயரமாக இருக்கணும்னு எழுதுறத விட, நான் அவருடன் இருக்கும்போது பாதுகாப்பாக உணரணும்னு உணர்வு பூர்வமா எழுதுங்க. ஒருவேளை நீங்க ஒரு குறிப்பிட்ட நபரை விரும்பினால் அவரிடம் உங்களுக்கு பிடித்த குணங்களை எழுதுங்கள். பழையதை விடுவித்தல், லெட்டிங் கோ டேஸ் மூன்று முதல் நான்கு. உங்களுடைய கடந்த கால காதல் தோல்விகள், கசப்பான அனுபவங்கள், எனக்கு நல்ல காதல் அமையாது போன்ற எதிர்மறை நம்பிக்கைகள் எல்லாத்தையும் ஒரு பேப்பர்ல எழுதுங்க. எழுதி முடிச்சதும் இந்த எல்லா எதிர்மறை ஆற்றலையும் நான் இப்போது விடுவிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை கிழிச்சு போட்டுடுங்க. இது ஒரு குறியீட்டு செயல்பாடுதான், ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தது. சுய அன்பு, சால் லவ் டேஸ் ஐந்து முதல் ஏழு.
இதுதான் முக்கியமான படி. நீங்க உங்களையே நேசிக்க ஆரம்பிக்கணும். தினமும் காலையில கண்ணாடி முன்னாடி நின்னு, நான் அன்பிற்கு தகுதியானவன், தகுதியானவள், நான் அழகாக இருக்கிறேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சத செய்யுங்க. உங்களை நீங்களே ஒரு பரிசு போல பார்த்துக்கோங்க. இரண்டாம் வாரம் நாற்பத்தி எட்டு முதல் பதினான்கு தேதி. ஈர்ப்பு மற்றும் உணர்வு. சூப்பர்! இப்போ நம்மளோட அதிர்வுகளை உயர்த்துற நேரம். காட்சிப்படுத்துதல், விஷுவலைசேஷன். தினமும் பத்து நிமிடம் நீங்க விரும்பும் நபருடன் சந்தோஷமாக இருப்பது போல மனக்கண்ணில் பாருங்க. அவர் கையை பிடிப்பது போல, பேசுவது போல, சிரிப்பது போல எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தத்ரூபமாக கற்பனை செய்யுங்க. அந்த நேரத்துல நீங்க எவ்வளவு சந்தோஷமா உணர்வீங்க என்பதை முழுசா உணருங்க. Scripting scripting days eleven to twelve. உங்க நோட்புக்ல உங்க காதல் வாழ்க்கை ஏற்கனவே அமைந்தது போல ஒரு டைரி எழுதுங்க. உதாரணத்துக்கு, இன்று நானும் அவர் அவள் பெயர் காஃபி ஷாப்க்கு போனோம். நேரம் போனதே தெரியல. நான் மிகவும் சந்தோஷமாக உணர்கிறேன்னு நிகழ்காலத்தில் எழுதுங்க. உணர்வு பூர்வமாய் எழுதுறது ரொம்ப முக்கியம். உறுதிமொழிகள், அப்ரிமேஷன்ஸ். தினமும் பதிமூன்று முதல் பதினான்கு. தினமும் இந்த உறுதிமொழிகளை திரும்பத் திரும்ப சொல்லுங்கள். நான் காந்தம் போல அன்பை ஈர்க்கிறேன். என் இதயம் அன்பிற்காக திறந்துள்ளது. விரும்பும் நபரின் பெயர் மற்றும் நான் ஒரு தெய்வீக பந்தத்தில் இணைகிறோம். உங்களுக்கு பிடித்த உறுதிமொழிகளை நீங்களே உருவாக்கலாம். மூன்றாம் வாரம், திங்கள் முதல் வெள்ளி வரை. சரணடைதல் மற்றும் பெறுதல். நம்ம கடைசி வாரத்துக்கு வந்துட்டோம். இது ரொம்ப முக்கியமான வாரம். பற்றை விடுதல், தொடர்பாடல். நாட்கள் பதினைந்து முதல் பதினேழு வரை. நீங்க உங்க ஆசைய பிரபஞ்சத்திடம் சொல்லிட்டீங்க. இப்போ எப்போ நடக்கும், எப்படி நடக்கும் னு கவலைப்படறத நிறுத்துங்க. அந்த ஆசையின் மேல உள்ள பற்றை விடுங்க. நீங்க ஒரு ஆன்லைன் ஆர்டர் போட்டா அது வரும்னு நம்புவீங்க இல்லையா? அதே மாதிரி பிரபஞ்சத்தை நம்புங்க. உங்க வேலைய சந்தோஷமா பாருங்க. நன்றி உணர்வு. நன்றி நாட்கள் பதினெட்டு முதல் பத்தொன்பது. உங்க வாழ்க்கையில ஏற்கனவே இருக்கிற அன்புக்காக நன்றி சொல்லுங்க. உங்க அப்பா, அம்மா, நண்பர்கள்னு யாரு மேல அன்பு இருக்கோ அதுக்காக நன்றி சொல்லும்போது நீங்க இன்னும் அதிகமான அன்பை ஈர்ப்பீங்க. திறந்த மனதுடன் இருத்தல். Be open to receive. Days இருபது இருபத்தி ஒன்று. பிரபஞ்சம் உங்களுக்கு அறிகுறிகளைக் காட்டும். ஒரு பாட்டு மூலமாகவோ, ஒரு நண்பர் மூலமாகவோ, அல்லது நீங்க விரும்பும் நபரிடமிருந்தே ஒரு மெசேஜ் மூலமாகவோ இருக்கலாம். அந்த அறிகுறிகளை கவனியுங்க. திறந்த மனதுடன் இருங்க. உங்களை நீங்களே தனிமைப்படுத்திக்காதீங்க.
அவ்வளவுதான் நண்பர்களே. இந்த இருபத்தி ஒன்று நாள் பயிற்சி உங்களுடைய உள் அதிர்வுகளை மாற்றி அன்பை ஈர்க்கும் ஒரு சக்தி வாய்ந்த காந்தமாக உங்களை மாற்றும். முக்கியமா இந்த எல்லா படிகளையும் நம்பிக்கையோடும் நேர்மறை எண்ணத்தோடும் செய்யுங்க. நீங்க விரும்பும் குறிப்பிட்ட நபராக இருந்தாலும் சரி, ஒரு புதிய உறவாக இருந்தாலும் சரி, இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு மிகச் சிறந்ததை வழங்கும். இந்த இருபத்தி ஒன்று நாள் சேலஞ்சை என் கூட சேர்ந்து செய்ய நீங்க தயாரா இருந்தா கீழ கமெண்ட்ல "I am ready for love" அப்படின்னு டைப் பண்ணுங்க. உங்களுடைய அனுபவங்களையும் மறக்காம பகிர்ந்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Inner Vibe Sense Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் உள் உணர்வுகள்தான் உங்கள் வெளியுலகை உருவாக்குகின்றன. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை அன்புடன் இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். நன்றி.